நமது தமிழகத்துல இன்னைக்கு தேதியில மொழி பிரச்சனை, ஹிந்தி திணிக்கப்படுகிறது. இன்னொரு பக்கம் ஹிந்தி எங்களுக்கு வேணும்னு சொல்லி மாணவர்கள் கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நமது தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் எங்கள் மீது ஹிந்தி 1947க்கு பிறகு சுதந்திர இந்தியாவுல அப்போது இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் என்ன செஞ்சதுன்னா, மொழி கொள்கை மட்டும்தான் நம்ம வந்து நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்ற அந்த நடைமுறையில தான் இன்னைக்கு தேதியில அரசாங்க பள்ளிகள் எல்லாமே. பாரத் மீடியா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நமது தமிழகத்துல இன்னைக்கு தேதியில மொழி பிரச்சனை, ஹிந்தி திணிக்கப்படுகிறது என்று நமது தமிழக அரசாங்கமும் மக்களும் மிகப்பெரிய போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஹிந்தி எங்களுக்கு வேணும்னு சொல்லி மாணவர்கள் கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆளும் கட்சியும் சரி எதிர்கட்சிகளும் சரி மாறி மாறி தங்களுடைய வாதங்களை மக்கள் மன்றத்துல வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நமது தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் எங்கள் மீது ஹிந்தி திணிக்கப்படுகிறது, ஹிந்தி தமிழகத்தில் வேணாம், ஹிந்தி எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி ஹிந்தி திணிக்கப்படுகிறது, இதனால் மாநில உரிமையை நீங்கள் பறிக்கிறீர்கள் என்று மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நாம இங்க கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஹிந்தி உண்மையிலேயே மத்திய அரசாங்கம் தமிழகத்துக்கு படிக்கணும்னு கட்டாயப்படுத்துறாங்களா, இல்ல ஹிந்தி மொழி திணிக்கப்படுகிறதா, இல்லை மும்மொழி கொள்கையில ஏதாவது மாற்றம் இருக்கா, இல்ல மத்திய அரசாங்கம் என்னதான் சொல்லியிருக்கிறாங்க இந்த மொழி கொள்கையில அப்படின்னு நம்ம ஒரு சின்ன விஷயத்த இங்க நம்ம எடுத்து பேச வேண்டியது இருக்கு. இந்த பிரச்சனையை நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி சுதந்திர இந்தியாவுல 1947க்கு பிறகு என்ன நடந்திருக்குன்றத ஒரு சின்ன விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னைக்கு தேதியில இருக்கிற பிரச்சனையை நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வழி கிடைக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் காலத்துக்கு பின்னாடி போய் என்ன நடந்திருக்கு, கல்விக் கொள்கையில என்ன மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா இன்னைக்கு தேதியில இருக்கிற இந்த பிரச்சனையை ஈஸியா நம்ம புரிஞ்சுக்கலாம். 1947க்கு பிறகு சுதந்திர இந்தியாவுல அப்போது இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் என்ன செஞ்சதுன்னா, இந்தியாவை வழி நடத்துறதுக்கு நிறைய திட்டங்களை வகுத்துக்கிட்டு இருந்தது. இப்படி 1965ல இந்தியாவில இருக்கிற அனைத்து மாநிலங்களும் ஹிந்தி கட்டாயமா படிக்கணும்ன்ற ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. நம்மளுடைய தமிழகத்தை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் ஹிந்தி மொழியை எதிர்க்கணும், ஹிந்தி மொழி எங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னாங்க. தமிழகத்துல என்ன செஞ்சாங்கன்னா ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. ஹிந்தி எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி பலவிதமான போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. முக்கியமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தலைவர்கள் நிறைய போராட்டங்களை செஞ்சனால அது அவங்களுக்கு பிரதிபலனாக 1967ல ஆட்சி அமைகிறதுக்கு வந்து மிகப்பெரிய சக்தியாக அது மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஆக மொத்தம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைக்கிறதுக்கு மொழி போராட்டம் என்பது முதல் அண்ட் முக்கியமான காரணமாக அமைந்து விட்டது. சட்டசபை தீர்மானத்துல அவங்க மூணாவது மொழியாக ஹிந்தி எங்களுக்கு வேண்டாம்ன்ற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதன் பிரகாரம் இன்னைக்கு தேதி வரைக்கும் நம்மளுடைய தமிழக மாநில அரசாங்கத்துல என்ன சொல்றாங்க, அரசாங்க பள்ளிகள்ல வந்து ஹிந்தி என்பது கிடையாது. அது இல்லாம ரெண்டு மொழி கொள்கை மட்டும்தான் நம்ம வந்து நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும்ன்ற அந்த நடைமுறையில தான் இன்னைக்கு தேதியில அரசாங்க பள்ளிகள் எல்லாமே இயங்கிட்டு இருக்கிறது. இந்த சூழ்நிலையில தான் தற்போது இந்த பிரச்சனை எழுந்திருக்கு. அன்றைய காலகட்டத்தில இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, தற்போதைய சூழ்நிலையில, இந்த வார்த்தை நம்ம நல்லா கவனிக்கணும், தற்போதைய சூழ்நிலையில தமிழகத்திற்கு ஹிந்தி தேவையில்லை என்றுதான் சொன்னாரே ஒழிய ஹிந்தியே தேவையே படாது என்று சொல்லவில்லை. இதுல இன்னொரு விஷயம் நம்ம முக்கியமா கவனிக்கணும். என்னன்னு கேட்டோம்னா, மத்திய அரசாங்கம் எல்லா மாநிலங்களிலும் CBSE, ICSE பள்ளிகளை நடத்துது. மாநில அரசாங்கம் அதற்குரிய மாநிலத்துக்கு உட்பட்ட பள்ளிகள் மாநில அரசாங்கத்தோட பார்வையிலும் இருக்குது. ரெண்டு விஷயம் இதுல நம்ம கவனிக்கணும். மத்திய அரசாங்கம் நடத்துற பள்ளிகள்ல வந்து ஹிந்தி எப்பயுமே கட்டாயமா இருக்கும். மாநில அரசாங்கம் நடத்துற பள்ளிகள்ல இருமொழி கொள்கை மட்டும்தான் இருக்கு தமிழகத்துல. இந்த நேரத்துலதான் இந்த ஒரு பிரச்சனை வந்திருக்குது. CBSE, ICSE பள்ளிகளோட கல்வி முறையை வந்து பல தனியார் பள்ளிகளும் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தமிழக அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு அந்த சமசீரான கல்வி என்பது ஒரு கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்குது. இந்த நேரத்துலதான் திடீர்னு நமது தமிழக முதல்வர் என்ன சொல்லிட்டாரு, எங்களுக்கு மும்மொழி கொள்கையே தேவையே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. மும்மொழி கொள்கையில உண்மையிலே ஹிந்தி இருக்குதா? மும்மொழி கொள்கை என்பது மும்மொழி கொள்கை தான். ஹிந்தி அதுல ஒரு வார்த்தையே கிடையாது. ஹிந்தி வந்து ஒரு ஆப்ஷனல் மொழியாக நீங்க எடுத்துக்கலாமே ஒழிய, ஆனால் மும்மொழி கொள்கையை பொறுத்த அளவுக்கு ஹிந்திக்கு பதில் கன்னடா எடுத்து படிக்கலாம், தெலுங்கு எடுத்து படிக்கலாம், மலையாளம் எடுத்து படிக்கலாம், அப்படி உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு மொழியை படிக்கலாமே ஒழிய இதுல ஹிந்தி என்பது கட்டாயமாக்கப்படல அப்படின்ற ஒரு உண்மையை மறைச்சிருக்கிறாங்கன்னு தெரியுது. தமிழகத்தை பொறுத்தளவுக்கு முக்கியமா 56 லட்சத்துக்கு மேல மாணவர்கள் வந்து CBSE சிலபஸ்லயும் ICSE சிலபஸ்லயும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஹிந்தி உட்பட்ட பல மொழிகள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதே இது 50 லட்சத்துக்கும் குறைவான மாணவர்கள் தமிழக அரசாங்க பள்ளிகளில் படிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ரெண்டு மொழி தான் இருக்கு. அந்த கல்வியில வந்து ஒரு சமசீரே கிடையாது, சமமான கல்வி முறையே கிடையாதுன்ற ஒரு குற்றச்சாட்டை தமிழக அரசாங்கத்தின் மீது வச்சிருக்கிறாங்க.